யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி பால்பண்ணை வீதி, France, ட்ராயர்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வீரசிங்கம் மகாலிங்கம் அவர்கள் 4/9/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வீரசிங்கம் நாகேஸ்வரி தம்பதிகளின் ஏக புதல்வரும் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் ஞானாம்பிகை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும் சசிகலா தேவி கலா அவர்களின் அன்பு கணவரும் கஜந்தா, ஹவுஷன், ஸ்டீஃபன் ஆகியோரது ஆருயிர் தந்தையும் காலம் சென்றவர்களான விமலாதேவி, ராணி மற்றும் சகுந்தலா ஈசா ஆகியோரது பாசமிகு அன்பு சகோதரரும் கோகுலராஜ், பபியன், துளசி, வைசன்யா வைசு, நாகேஸ்வரி, கமலேஸ்வரி, கவிதா, விக்னேஸ்வரன், வினோதன், புனிதா, கஜமுகன், கதிர், ஹனுஷா, கவினா ஆகியோரின் அன்பு மாமனாரும் ராமசாமி, பேரின்பநாதன், நாதன், சந்திரலீலா, இந்திரகுமாரி, சிவநாதன், யோகராசா, கோஷலாதேவி, விஜயகுமாரி, ஜெயராசா ஜெயா, காலம் சென்ற கமலநாதன், மாவீரர் ஜீவா ஆகியோரது அன்பு மைத்துனரும் ரித்திக், ரோஹித், ரிக்ஷிகா, அஸ்வின், ஷாயிஷா, சன் ஏய் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.